எோருக்கும் வணக்கம் மூன்றாம் பாகத்தின் முப்பத்தி நான்காவது அத்தியாயம் கடத்திட்டு போனதுனால அவர்களை எப்படியெல்லாம் பழிவாங்க வேண்டும் என்று மாமன்னல் யோசித்து பார்த்தோம் இப்ப அத்தியாயத்தை வாசிக்கலாம் காஞ்சி மாநகரம் இதற்கு முன் எந்த நாளிலும் கண்டிராத அமைதியுடன் விளங்கிற்று பெரிய பயங்கரமான புயல் அடித்து ஓய்ந்த பிறகு ஏற்படும் அமைதியை அது ஒத்திருந்தது நகரவாசிகளின் மனநிலைமையும் அதற்கேற்றபடிதான் இருந்தது வாதாபி படைகள் தொண்டை நாட்டில் சொல்லுண்ணாத அட்டுடியங்களை செய்துவிட்டு பின்வாங்கி சென்றது பற்றியும் மணிமங்கலத்திலும் சூரமாரத்திலும் நடந்த போர்களை பற்றியும் காஞ்சி நகர்வாசிகளுக்கு அரைகுறையான விவரங்கள் கிடைத்திருந்தன மகேந்திர பல்லவர் சக்கரவர்த்தி மணிமங்கலம் போர்க்களத்தில் அடைந்த காயங்களினால் யமன் உலகை எட்டி பார்த்துக் கொண்டிருப்பதும் அவரை பிழைப்பிக்க அரண்மனை வைத்தியர்கள் பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருப்பதும் காஞ்சி மக்களுக்கு தெரிந்திருந்தபடியால் எந்த நிமிஷத்திலும் அவர்கள் சக்கரவர்த்தி காலமானார் என்ற துக்க செய்தியை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் மணிமங்கலம் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்த வீரர் சிலரின் மூலம் ஆயினருடைய கால் முறிந்த செய்தியையும் சிவகாமி சலுக்கர்களால் சிறைபிடித்துக் கொண்டு போகப்பட்ட விவரத்தையும் காஞ்சி மக்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள் இந்த சம்பவம் அவர்களுக்கு எல்லாவற்றிலும் அதிக வேதனையை அளித்திருந்ததுடன் மகேந்திர பல்லவரிடம் அவர்களுக்கு இருந்த மரியாதையை பெரிதும் குறைத்திருந்தது இத்தகைய காரணங்களினால் காஞ்சி மாநகரம் கலையற்று கலகலப்பற்று சோபிதமில்லாமல் அசாதாரணமான அமைதி குடிகொண்ட நகரமாய் விளங்கிற்று நகரத்திலேயே இப்படி இருந்தது என்றால் அரண்மனைக்குள்ளே கேட்க வேண்டியதில்லை புவன மகாதேவி மகேந்திர பல்லவரை மணந்து காஞ்சி அரண்மனைக்குள்ளே கால் வைத்த நாளிலிருந்து அந்த அரண்மனை ஒரு காலத்திலும் இம்மாதிரி கலகலப்பற்றும் பிரகாசம் இல்லாமலும் பேய் குடிகொண்ட பழைய மாளிகையை போல தோற்றமளித்தது கிடையாது காஞ்சிநகரம் முற்றுகையிடப்பட்டிருந்த காலத்திலே கூட அந்த அரண்மனையில் ஒளியும் பேரிகை முரசங்களின் கோஷமும் சங்கங்களின் முழக்கமும் ஆளாசிய மணிகள் சத்தமும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தன இவற்றுடன் அரண்மனை தாதிப்பெண்கள் கால்களில் அணிந்திருந்த பாதரசங்களின் கின்கினி ஓசை இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருக்கும் வேத மந்திரங்களின் கோஷமும் செந்தமிழ் பாடல்களின் கீத நாதமும் சில சமயங்களில் கேட்கும் அரண்மனை முன்வாசல் முற்றத்தில் வந்து போகும் குதிரைகளின் குளம்படி சத்தமும் சதா கேட்க மணிமங்கலம் போர்க்களத்தில் இருந்து மகேந்திர பல்லவரை அல்லும் பகலும் அவர் பக்கத்திலே இருந்து சிகிச்சை செய்து வந்தார்கள் மகேந்திர பல்லவர் பல நாள் நினைவற்ற நிலையிலேயே இருந்தார் சூரமாரம் போர்க்களத்தில் இருந்து திரும்பி வந்த பிறகு கூட சக்கரவர்த்திக்கு சுய நினைவு இல்லாமல் இருந்தது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்விழித்து பார்க்கவும் தம் எதிரில் உள்ளவர்களை தெரிந்து கொள்ளவும் ஆரம்பித்தார் இனிமேல் சக்கரவர்த்தி பிழைத்துக் கொள்வார் என்றும் ஆனால் இன்னும் சில காலம் அவரை கவலையுடன் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் வைத்தியர்கள் சொன்னார்கள் மாமல்லரை பார்க்கும் போதெல்லாம் மகேந்திரருக்கு உணர்ச்சி அதிகமாகி பேசுவதற்கு முயன்றபடியால் மாமல்லர் தந்தையிடம் அதிகமாக போகாமல் இருப்பதே நல்லதென்று அபிப்பிராயப்பட்டார்கள் இதனால் மாமல்லரின் மனவேதனையும் அமைதி குலைவும் அதிகமாயின அவர் மனம் விட்டு பேசுவதற்கு அரண்மனையில் யாரும் இல்லை தளபதி பரஞ்சோதியோ சேனைகளை அழைத்துக்கொண்டு கொண்டு கோட்டைக்கு வெளியே சென்று வாதாபிப்படையால் ஹிம்சிக்கப்பட்ட கிராமவாசிகளுக்கு உதவி செய்வதில் ஈடுபட்டிருந்தார் புவன மகாதேவி எப்போதும் கண்ணீரும் கம்பளையுமாயிருந்தார் புலிகேசியை நகருக்குள் அழைப்பதால் கேடுதான் விளையும் என்று தான் முன்னாலேயே எச்சரித்ததை இப்போது சொல்லி சொல்லி வருந்தினார் அதோடு மாமல்லருக்கு பாண்டிய ராஜகுமாரியை அப்போதே மனம் முடிக்காதது எவ்வளவு தவறு என்பதையும் அடிக்கடி குறிப்பிட்டார் இந்த பேச்சு மாமல்லரின் காதில் நாராசமாக விழுந்தது நாளாக ஆக மாமல்லருக்கு சிவகாமியை பற்றி யாருடனாவது மனத்தை திறந்து பேசாவிட்டால் இருதயம் வெடித்து விடும் போல் இருந்தது அப்படி பேசக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் ஆயனர் ஒருவர்தான் அவர்தான் சிவகாமியை பற்றி தாம் பேசுவதை ஒத்த உள்ளத்துடன் கேட்கக்கூடியவர் மேலும் அவருடைய உடல்நிலையை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா பார்க்க போனால் தனக்கு மகேந்திர பல்லவர் எப்படியோ அப்படியே ஆயனரும் தந்தை தந்தைதானே அவரை கவனியாமல் இருப்பது எவ்வளவு பிசகு இவ்விதம் எண்ணி ஒரு நாள் மாமல்லர் ஆயனரை அவருடைய அரண்ய வீட்டில் பார்ப்பதற்காக தான் தன்னந்தனியை குதிரை மீது ஏறி பிரயாணமானார் காட்டு வழியாக கொண்டிருக்கையில் அவருக்கு தாமரை குளம் ஞாபகம் வந்தது தானும் சிவகாமியும் எத்தனையோ ஆனந்தமான நாட்களை கழித்த இடம் ஒருவருக்கொருவர் எத்தனையோ அன்பு மொழிகளை கூறி பரவசமடைந்த இடம் அப்பேற்பட்ட குளக்கரையை பார்க்க வேண்டும் என்று ஆசை உண்டாயிற்று எனவே பாதையை விட்டு சிறிது விலகி தாமரை குளக்கரையை நோக்கி குதிரையை மெதுவாக செலுத்தினார் சற்று தூரம் போனதும் அந்த காட்டு வழியில் எதிரை பின் உறுத்தி வருவது தெரிந்தது மாமல்லர் வருவது கண்டு திடுக்கிட்ட தோற்றத்துடன் அவள் ஒதுங்கி நின்றாள் மாமல்லர் தமது பரம்பரையான குலப்பண்பாட்டுக்கு உகந்தபடி அவளுடைய முகத்தை மறுமுறை ஏறிட்டு பாராமல் தம்மழியே சென்றார் ஆனால் சிறிது தூரம் சென்றதும் அந்த ஸ்திரீயின் முகம் ஏற்கனவே பார்த்த முகம் போல் ஞாபகத்துக்கும் வந்தது அவள் யார் அவளை எங்கே பார்த்திருக்கிறோம் என்று எண்ணமிட்டு கொண்டே மாமல்லர் தாமரை குலத்தை அடைந்தார்